ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். தைப்பூச திருநாள் காலை வணக்கம். எல்லோரும் சாமி கும்பிட்டீங்களா? நான் கடைக்கு வந்தாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு லைவ் போட. கடைக்கு வந்து தான் போட முடிஞ்சுது. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன செய்கிறீங்க? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய், காலை வணக்கம். என்ன செய்கிறீங்க? ஹாய், வணக்கம் வணக்கம். ஹாய் அத்தை, ஹாய், வணக்கம்.
Good morning, good morning. Hi hi. Hi சகோதரி, காலை வணக்கம். காலை வணக்கண்ணா. வரேன்ப்பா, வரேன்ப்பா.
தேசியாக்கா.
அது பேக் எடுத்துக்கோ.
இது ஒரு குத்திச்சு எங்கள் அம்மா.
ஆ, இன்னொன்று இருக்குது, அது சாயந்தரமா நாளைக்கு வாங்கிக்கோங்க.
ம், இது எது? இப்போ இதை தைச்சுதா? எவ்வளோக்கா?
எவ்வளோ கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன்?
500 ரூவா கொடுத்தாங்க.
சரி போதும். முன்னாடி நீங்களே தரணும் ரெண்டு ப்ளவுஸ்க்கு.
ரெண்டு ப்ளவுஸ்க்கு எதுக்கு நாங்கள் தரணும்?
ரெண்டு ப்ளவுஸு சரியாக போச்சு.
எவ்வளோ ஒரு ப்ளவுஸுக்கு?
250.
ம்.
250. இன்னும் லேஸ் எல்லாம் வச்சிருக்குது, இன்னும் எக்ஸ்ட்ரா காசு அந்த ப்ளவுஸ்.
மொத்தம் ரெண்டு ப்ளவுஸ் கொடுத்தாங்களா?
ஆ, இன்னொன்று இருக்கு, இதோ.
இதுவா?
ஆமாம், இதுக்கு லேஸ் ஆ, லேஸ் வைக்கணுமான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள் இதுக்கு.
இது அளவு ஜாக்கெட் அது. ம்.
ஆ, பார்த்துட்டு மீதி எவ்வளோ ஆகுதோ கணக்கு போட்டு சொல்லுவாங்க வந்தா.
ஆ, ஃபர்ஸ்ட்லேயே 999, அது அதான் உங்கள் நம்பராக்கா?
ஆ.
ஒரு ஜாக்கெட்டுக்கு 250ஆக்கா?
Good morning. நான் ஓட்டுநர் ஓசூர். ஆ தெரியுமே தெரியுமேண்ணா. எங்கே டியூட்டியில் இருக்கீங்களா? நூலெல்லாம் கீழே இறஞ்சிருச்சு, அதனால் பொறுக்கிட்டு இருக்கேன். கல்யாணம் சுந்தரம் கோம்லா நலமா? சாப்பாடு ஆகி விட்டதா? ஆ நான் ஆயிடுச்சேண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். இங்கிலீஷில் இருக்குது, இங்கிலீஷ் தெரியல, தமிழில் சொல்லுங்கள். புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. Hi hi. இங்கிலீஷில் இருக்கு, தமிழில் சொல்லுங்கள். இங்கிலீஷ் தெரியல.
ஓகே சொல்லியிருக்கீங்க. லைவ் போட்டு இல்லை இல்லை, ஒரே ஒரு 2 நிமிஷம் வந்துடுறேன். கூட்டிகிட்டு வந்துட்டுனா அப்புறமா முடிஞ்சது, தச்சுட்டே பேசுவேன். கல்யாணம் சுந்தரம் டுடே என்ன புரியல எனக்கு. இங்கிலீஷில் இருக்குது, தமிழ் சொல்லுங்கள். கண்ணு வச்சிட்டிங்களா வச்சிட்டிங்களா வச்சிட்டிங்களா? போச்சு போச்சு.
இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஊர்? நான் வேலூர் மாவட்டம் குடியாத்தம். நீங்கள்? குரல் இல்லை, சாரி சாரி. நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா அக்கா? சாப்பிட்டுப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு லீவ் இல்லையா? இன்னைக்கு என்ன லீவு சொல்லுங்க. இன்னைக்கு லீவு என்ன? தைப்பூசம், அவ்வளோதான். அதுக்கு போய் லீவா? நீங்கள் தெலுங்கு பேசுவீங்களா? మాట్లాడతాను, తెలుగు మాట్లాడతాను. తెలుగు తెలుసు, కన్నడ తెలుసు, తమిళ్ అన్నీ తెలుస్తుంది. ఓకేనా? ఏం చేస్తారు? టిఫిన్ అయిందా? ఏం టిఫిన్ మీ ఇంట్లో? அக்கா சொல்லுங்கள். சகோதரி லைக் டன். நன்றி நன்றி. புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். தைப்பூசம், ஆமாம் ஆமாம், தைப்பூசம். கல்யாணம் சுந்தரம் டுடே என்ன சேம் இருக்கீங்களே? எதுவும் இல்லைப்பா, இன்றைக்கி தைப்பூசம் இல்லையா, அதனால் சரி விளக்கு ஏற்றணும். நான் குடியாத்தம் தான். அப்படியா? குடியாத்தில் எந்த இடத்துல இருக்கீங்க? ஆல் இந்தியா. புரியலையே எனக்கு, நீங்கள் சொல்கிறது புரியலையே.
ஹாய் ஹாய். இல்லை நீ க்யூட்டா அப்படியா? Okay okay. ஒரு ப்ளவுஸ் நல்லா இருக்குது. எந்த எது இல்லை, எல்லாம் லாங்குவேஜ் பேசுகிறீங்க, அது தான் சொன்னேன். Okay okay. ஏன்னா பெங்களூரில் இருந்த சின்ன வயசுலேருந்து, அதனால் கன்னடா தெரியும். நாங்கள் எப்போவுமே வீட்டில் தெலுங்கு தான் பேசுவோம், அதனால் தெலுங்கு தெரியும். தாய்மொழி தமிழ். ஓகேங்களா? Good morning. Super. நீங்கள் குண்டு குண்டு போட்டிருந்ததால் கேட்டேன். ஓஹோ அப்படியா? ஓகே ஓகே, சரி சரிப்பா, ரொம்ப சந்தோஷம். தெரிஞ்சுக்கிறதுல போய் என்ன இருக்குது? நீங்கள் கேட்டீங்க, நானும் சொன்னேன். இங்கிலீஷில் இருக்குது, தமிழ் சொல்லுங்கள். காட்பாடி ரோடு. அப்படியா? காட்பாடி ரோட்டில் எந்த இடத்துல இருக்கீங்க? Good morning. இல்லை எல்லாம் லாங்குவேஜ் பேசுகிறீங்க, அதுதான். சரி சரி, ஓகே. கல்யாண சுந்தரம் இது மாதிரி டெய்லி லைவ் கால் வாங்க, சூப்பராக இருக்கும் கோமலா. ஓகே ஓகே, தினமும் போட்டு தான் நான் இருக்கேன். இப்போ தினமும் போட்டு தான் இருக்கேன் காலையில். ஹாய் ஹாய். என்ன லஞ்ச்? மதியம் வந்து சாம்பார் சாதம். நீங்கள்? இங்கிலீஷில் இருக்க தமிழ் சொல்லுங்கள். புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. இங்கிலீஷ் தெரில, தமிழில் சொல்லுங்கள். நல்லா புரியல எனக்கு. கல்யாணம் சுந்தரம். காலை டிஃபன் என்ன? காலையில் சாதம் சாம்பார் தானா? காலையிலேயே சாதம் சாம்பார் தான்.
பெட்ரோல் பங்க் பக்கத்துலையே. எந்த பெட்ரோல் பங்க்கு? ஹாய் அக்கா. ஹாய், எப்படி இருக்கீங்கம்மா? நல்லா இருக்கீங்களா? நைட் உங்கள் லைவ் பார்த்தேன், நான் முடிச்சுட்டு பார்த்தேன், லைவ்ல இருந்தீங்க. சரி, அப்புறமா உங்கள் வீடியோலாம் போய் பார்த்தேன், சூப்பராக இருந்தது. அதில் ஒரு வீடியோவில் கமெண்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வீடியோவில் எனக்கு வந்து கமெண்ட் வந்து டைரெக்டாக பண்ண முடியல. இன்னொரு மெசேஜ் உள்ளே தான் போயிட்டு பண்ண முடியுது, இன்னொரு கமெண்ட்டுக்குள்ளே தான். அது என்னன்னு சொல்லிட்டு தெரில. பார்த்தீங்களா? நலமா? என்ன சமையல்? சமையல் வந்து நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் வீடியோலாம் சூப்பராக இருக்குது. நான் சமையல் வந்து சாம்பார் சாதம் வச்சேன். நீங்கள்? லைக் போட்டாச்சு. நன்றி நன்றி சிஸ்டர். சூப்பர் சமையல். ஓகே. யார் அந்த சேர்? சரி, அதுவா? ஏன் என்னாச்சு? அவங்க தான் கடை ஓனர். வீடியோ கமெண்ட் பண்ணியிருக்கேன். சரி சரிம்மா, ரொம்ப ரொம்ப நன்றி. எந்த ஊர் நீங்கள்? இங்கிலீஷில் இருக்க, தமிழில் சொல்லுங்கள். நான் நலம். ஓகே. கல்யாணம் சுந்தரம். இது வீடா கடையா? கடை கடைப்பா. அப்படியா அக்கா, நன்றி. ஓகே ஓகேம்மா. ஹாய். உங்கள் எந்த மெசேஜ் சொல்லுங்கள். உங்கள் புரியலையே. உங்கள் ஃபோனுக்கா ஃபேனுக்கா? எந்த மெசேஜ் சொல்லுங்களே, புரியல எனக்கு. மானிட்டேஷன் ஆயிடுச்சா அக்கா? யாருக்குமா? யாருக்கு மானிட்டேஷன் ஆயிடுச்சா? உங்களுக்கா? நான் மதுரை. Okay okay. Hi அக்கா. ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். இருக்கிறது இருக்கிறது நெய்வேலி. ஓ, மதுரை, ஆனால் இருக்கிறது நெய்வேலி. ஓகே ஓகே, சூப்பர்மா. என்ன வேலை செய்கிறீங்க? உங்களுக்கு எனக்கு ஆயிடுச்சுமா, எனக்கு ஆயிடுச்சு. 2-3 மாதம் காசு வாங்கினேன். அப்புறமா வந்து உடம்பு சரியில்லாத ஆயிடுச்சு, அது அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்போ தான் டாலர் ஏறிட்டு இருக்குது. வாங்குறேன் வாங்குறேன். உங்களுக்கு ஓட்டுநர் அப்படித்தானே? புரியலையே. Owner owner. Tirunelveli. Okay okay okay. சாப்பிட்டீங்களா அக்கா? நான் சாப்பிட்டேன்ப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள், இங்கிலீஷ் தெரியல.
சாம்பார் சாதம், தயிர் சாதம், அப்பளம். சரி சரி, ஓகே. ஆய்க்கவரம், அக்ராவரம். இதெல்லாம் சரிப்பா இருக்கணும். புரியலப்பா. காலை வணக்கம், குட் மார்னிங். காலை வணக்கம், குட் மார்னிங். காலை டிஃபன் என்ன? ஏன் அப்படியே தெரியலையா? அது எழுந்து நின்னாதான் தெரியணுமா? 13வது லைக் போட்டு விட்டேன். காலை வணக்கம், குட் மார்னிங். நன்றி நன்றி. நல்லா இருக்கீங்க. Okay okay. Murugan பக்தர்கள் அனைவருக்கும் இன்று தைப்பூச திருநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நன்றி நன்றி. நானும் முருகர், எனக்கு முருகர் தான் ரொம்ப பிடிச்ச பிடிச்ச கடவுள். முருகா என்று அழைக்கவா, முத்துக்குமரா என்று அழைக்கவா, கந்தா என்று அழைக்கவா, கதிர்வேலா என்று அழைக்கவா. எப்படி இருக்கு? மதுரை திருப்பரங்குன்றத்தில் மாலையில் முருகன் கோவில் அருகில் உள்ள அந்த மக்கள் யாரையும் பிரிந்து பார்ப்பதில்லை. வாழ்த்துக்கள், நன்றி. சரி சரி, ஓகே. டிசைன் பார்க்கணும். இதற்குத்தான் இதே டிசைன் தான். சரி, ஓகேங்களா? ஒன்றுமையாக இருக்கும் நம்மளை சிலர் பிரித்து வாழ நினைக்கிறார்கள். அவர்களுக்கு வழி கொடுக்க வேண்டாம். Okay okay.
சில பிறவி சத்தியமாயினாலும் வித்தை சென்றாலும் புரியாது. வித்தை சென்றாலும் புரியாது. புரியலையே எனக்கு. காலை வணக்கம். ஹாய், காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு லைவே வர்றதில்லை, என்னாச்சு? ஏய், எப்போ எல்லாம் பலமாக இருக்கீங்க? புரியலையே, என்ன பலமாக இருக்கும்? முருகன் பாடல் எனக்கு மிக பிடித்தது. திருச்செந்தூர். சரி சரி, ஓகே. பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அப்ப ஏன் மெசேஜ் பண்ணுறதில்ல? மெசேஜ் பண்ணுறதில்ல, பேசுறதில்ல, என்னாச்சு? பார்த்துட்டு மட்டும் இருக்கீங்க, மெசேஜும் பண்ணலை இல்லையா? அப்போ தானே தெரியும் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஏன் என்ன கோவம்?
என்ன மெசேஜ் காட்டல?